Hello friends, welcome to Kalyani's ulagam. இன்றைக்கி இந்த வீடியோவில் டேஸ்டியான podiidly செஞ்சு காமிக்க போகிறேங்க. புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கிங்க. இப்போ நான் ஒரு 5 இட்லிக்கு தான் podiidly செஞ்சு காமிக்க போகிறேன். இட்லி ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் podiidly. அதே மாதிரி பொடியும் ஃப்ரெஷ்ஷாக தாங்க நம்ம செய்யணும். ரெண்டுமே ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுன்னா இட்லி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க செய்யலாம். ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். பேன் வச்சுக்கலாம். அதில் சின்னதாக பெருங்காயத்துண்டு போட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமேட்டு ஒன் பை ஒன்னாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். அதே ஸ்பூனில் 2 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்குங்க. 5-6 வரமிளகாய் சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்குங்க. ஒரு 8லேருந்து 10 மிளகு சேர்த்துக்குங்க. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்துக்குங்க. இப்போ இது கூடவே தேவையான அளவு உப்பு, இந்த பொடிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா வறுத்துக்கலாம். சிம்லேயே வச்சு நல்லா வறுத்துக்குங்க. எந்த காரணத்துக்கும் கொண்டும் கருகிடக்கூடாது. கொஞ்சம் பொறுமையாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்குங்க. நல்லா வறுத்துக்குங்க. நல்ல ஒரு பொன்னிறம் கிடைக்கணும். பாருங்கள், இப்போ நல்லா பொன்னிறம் ஆயிடுச்சு. இதை ஒரு வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு நல்லா ஆற விட்டுக்கலாம். ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாருக்கு மாற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா ஆறிடுச்சு. நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன் பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஃப்ரெஷ்ஷாக ஊற்றின 5 இட்லி எடுத்துக்கிறேன். அதை கட் பண்ணிக்கலாம். ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி நம்ம செய்கிறப்ப அந்த பொடி எல்லா இடத்துலையும் இட்லியில் படும். எடுத்து சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்லேயே கட் பண்ணிக்கிங்க. இப்போ இட்லி எல்லாத்தையும் கட் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சாச்சு. அதே மாதிரி பொடியும் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி எடுத்து வச்சாச்சு. இப்போ மறுபடியும் அதே பேன் வச்சுக்கலாம். நல்லா தாராளமாக ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். குழந்தைங்களுக்காக இருந்தால் நெய் சேர்த்துக்குங்க, பெரியவங்களுக்காக இருந்தால் நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க. இப்போ நான் என் பொண்ணுக்கு தான் செய்கிறேன், அதனால் நான் நெய் சேர்த்துக்கிறேன். இப்போ கடுகு பொரிய விட்டுக்கலாம். மறுபடியும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம்.
கறிவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க இட்லியை இது கூட சேர்த்துக்கலாம். ஸ்டவ் சிம்லேயே இருக்கட்டும். இப்போ எல்லா இட்லியும் சேர்த்துட்டேன். 5 இட்லி சேர்த்துருக்கேன் நான். இப்போ இந்த நெய்யில் நல்லா வறுத்துக்கலாம் இட்லியை. ஃபஸ்ட்டு இட்லி அந்த நெய்யில் ஃபுல்லாக ரோஸ்ட் ஆகணும். நல்லா வாசனை வரும், நெய்யினுடைய வாசனை. இப்படி இட்லியில் எல்லா இடத்துலையும் நெய் வந்து பட்டு இருக்கணுங்க. இப்போ நெய்யில் நல்லா வறுத்த பிறகு நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்சுருக்க பொடியை இது கூட சேர்த்துக்கலாம். எனக்கு கரெக்டாக இருந்ததுங்க. 5 இட்லிக்கு தேவையான அளவு பொடி கரெக்டாக இருந்தது. பொடி சேர்த்துட்டேன் பாருங்கள். பொடி சேர்த்த பிறகு மறுபடியும் ஒரு ஸ்பூன் நெய் எடுத்து நல்லா மேலே அப்படியே ஊற்றிக்கிங்க. அப்போ தான் நல்லா வாசனையாக நல்ல ஒரு ருசி கொடுக்கும். இப்போ நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான podiidly ரெடி. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா உங்கள் குழந்தைங்க இட்லி வேணவே வேணான்னு அடம் பிடிச்சாலும் சரி, இல்லை பேருக்கு ரெண்டே ரெண்டு இட்லி சாப்பிட்டு போகிற குழந்தைங்களா இருந்தாலும் சரி, கண்டிப்பாக 5 இட்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. சூப்பராக உள்ளே இறங்கிடும் இட்லி. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். மறுபடியும் மறுபடியும் இதே பொடி இட்லியே செஞ்சு கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க குழந்தைங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். பெரியவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. நெய்யை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது பெரியவங்களுக்கு நல்லது. வாசனைக்காக கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். மற்றபடி பெரியவங்களுக்கு நல்லெண்ணெய் சேர்த்து செஞ்சு கொடுக்குறப்ப ரொம்ப ருசியாக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் குழந்தைங்களுக்கு podiidly தான் வேணும்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அதே மாதிரி டிஃபன் பாக்ஸ்க்கும் இதை கொடுத்து அனுப்பலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பாய்.